தொழிலாளர்கள் ஒரு நாளைக்கு பதினஞ்சு மணி நேரம், பதினாறு மணி நேரம், அதிகபட்சம் பதினெட்டு மணி நேரம் உழைக்க வேண்டியதா இருந்தது. அவர்களால் வந்து தூங்குவதற்கோ ஓய்வு எடுப்பதற்கோ நேரமே இல்லை. ஏன் உண்பதற்கு கூட அவர்களுக்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை. அவ்வளவு கொடுமையான காலகட்டத்துல நம்ம மனித இனம் வாழ்ந்து வந்தது. ஆளும் வர்க்கம் இருக்கிறதா, அது காவல்துறையை வைத்து தொழிலாளர்களை அடி அடின்னு அடித்தார்கள். அந்த மைதானத்துல ரத்த ஆறு ஓடியது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த அளவுக்கு பல தொழிலாளர்கள், தொழிலாளர்களுடைய தலைவர்கள் தூக்கு தண்டனைக்கு போனாங்க. ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் சிறை தண்டனை அனுபவித்தாங்க. மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அந்த எட்டு மணி நேரம் வேலையை அலட்சியப்படுத்தி அதை பனிரெண்டு மணி நேரம் வேலையாக மாற்றுவதற்கு துடிக்கிறது. மேலும் முகவரி நேயர்களுக்கு வணக்கம். இன்று வரலாற்றில் மிக முக்கியமான நாள் மே ஒன்னு. இந்த மே ஒன்னு என்பது, இந்த விடுமுறை நாள் என்பது சாதாரணமாக விடுமுறை கிடைத்து விடவில்லை. தொழிலாளர்கள் ரத்தம் சிந்தி பெற்ற ஒரு விடுமுறை நாள் இந்த நாள். இது வரலாற்றில் மிக முக்கியமான நாள். தொழிலாளர்கள் ஒரு நாளைக்கு பதினஞ்சு மணி நேரம், பதினாறு மணி நேரம், அதிகபட்சம் பதினெட்டு மணி நேரம் உழைக்க வேண்டியதா இருந்தது. இந்த பெரும் முதலாளிகள், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளியா இருந்தாலும் சரிதான், கம்பெனியில வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களா இருந்தாலும் சரிதான், இரும்பு எஃகு தொழிற்சாலையில வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களா இருந்தாலும் சரிதான், நெருப்புல போட்டு இரும்பை காய்ச்சி உருக்கி இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்துல வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் கூட ஒரு நாளைக்கு பதினஞ்சு மணி நேரத்தில் இருந்து பதினெட்டு மணி நேரம் உழைத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களால் வந்து தூங்குவதற்கோ ஓய்வு எடுப்பதற்கோ நேரமே இல்லை. ஏன் உண்பதற்கு கூட அவர்களுக்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை. அவ்வளவு கொடுமையான காலகட்டத்துல நம்ம மனித இனம் வாழ்ந்து வந்தது. அதற்கு முடிவு கட்டும் விதமாக தான், அதாவது உலகத்திலேயே முதன்முறையாக காரல் மார்க்ஸ் என்ற மிகப்பெரிய ஒரு தத்துவ மேதை பிறந்த பின்னாடிதான் அவர் தான் மூலதனம் என்ற மிக சிறந்த தொழிலாளர்களுக்கான ஒரு ஆவணத்தை உருவாக்கின பின்னாடிதான் உலகத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள்லாம் இன்று ஓரளவு கொஞ்சம் நிம்மதியா வாழ்கிறார்கள் என்றால் அதற்கு முதல் மூலக்காரணமாக இருந்தவர் காரல் மார்க்ஸ் என்ற மாபெரும் ஒரு தத்துவ மேதை. அவர் காலகட்டத்திற்கு பின்னாடிதான் இந்த தொழிலாளர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்க உலகம் முழுவதும் கொஞ்சம் விழிப்புணர்வு பெற ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல அமெரிக்காவில தொழிலாளர்கள் இறங்கி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கட்டமைத்தார். அந்த போராட்டத்தினுடைய விளைவாக ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு மே மாதம் மூன்றாம் தேதி என்று நான் நினைக்கிறேன். அந்த மே மூன்றாம் தேதி அன்னைக்கு சிகாகோ நகரத்துல வைக்கோல் சதுக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகரம் இருக்கிறது. அந்த மைதானத்துல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் கூடியிருந்தாங்க. கூடி அவர்களுடைய வேலை நேரத்தை எட்டு மணி நேரமாக மாற்ற வேண்டும் என்றும் மே தினத்தை விடுமுறை தினமாக அறிவிக்க வேண்டும் என்றும் அந்த மைதானத்தில் கூடியிருந்த தொழிலாளர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கட்டமைத்தார்கள். அப்போது அதை கலைக்க வந்த காவல்துறையினர் மிகப்பெரிய அளவிற்கு தடியடி நடத்தினாங்க. அதுல ஒரு கையெறி குண்டு ஒன்று வீசப்பட்டது. காவல்துறையை சேர்ந்த ஒரு உயர் அதிகாரி ஒருவர் மரணம் அடைந்தார். அதன் பின்னாடி ஆளும் வர்க்கம் இருக்கிறதா, அது காவல்துறையை வைத்து தொழிலாளர்களை அடி அடின்னு அடித்தார்கள். அந்த மைதானத்துல ரத்த ஆறு ஓடியது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த அளவுக்கு ஒரு ரத்த ஆறு ஓடியது. அதுல ஏறத்தாழ ஏழு காவல்துறையினரை அதுல வந்து இறந்து போனாங்க. நான்கு தொழிலாளர்கள் அந்த சம்பவத்திலே அங்கேயே இறந்து போனாங்க. அதன் பின்னாடி அதுல போட்ட வழக்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த வழக்குல பல தொழிலாளர்கள், தொழிலாளர்களுடைய தலைவர்கள் தூக்கு தண்டனைக்கு போனாங்க. ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் சிறை தண்டனை அனுபவித்தாங்க. இப்படியெல்லாம் அனுபவித்து பெறப்பட்டதுதான் இந்த மே ஒன்னாம் தேதி. இந்தியாவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதன் முதலாக, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் சென்னையில சிந்தனை செல்வர் சிங்காரவேலர் என்று சொல்லக்கூடிய மாபெரும் இடதுசாரி இயக்கத்துக்கு முன்னோடி, தமிழ்நாட்டுல அவர் தான் கம்யூனிஸ்ட் கட்சின்னா அவர் தான் முதன் முதல்ல தொடங்கியவர். அவர் தான் வந்து இங்க தமிழ்நாட்டுல கார்ல் மார்க்சினுடைய சித்தாந்தத்தை, பிரெடரிக் ஏங்கல்ஸினுடைய சித்தாந்தத்தை தமிழ்நாட்டுல முத முதல்ல வித்திட்டவர், கொண்டு வந்தவர் அவர் தான். ஏன் தமிழ்நாட்டுல சிங்காரவேலர் தான் இந்தியாவுக்கே வழிகாட்டியா இருந்த இடதுசாரி சிந்தனைக்கு. அதன் பின்னாடி தான் கம்யூனிஸ்ட் கட்சி இங்க இன்னைக்கு சிபிஎம், சிபிஐ, எம்எல், மார்க்சிய லெனினிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்லக்கூடிய எல்லா கட்சிகளும் இன்று இருக்கிறதுக்கான மூத்த முன்னோடி சிந்தனை செல்வர் சிங்காரவேலர் என்பவர் தான். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னையில, அது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மெரினா பீச்சின்னு சொல்லக்கூடிய அந்த இடங்கள்ல தொழிலாளர்களை திரட்டி, அவர் காங்கிரஸ் கட்சியில இருந்தவர், இருந்தாலும் காங்கிரஸ் கட்சியில இருந்து கொண்டே தொழிலாளர்களுடைய எண்ணல்களையும் தொழிலாளர்களுடைய கஷ்டங்களையும் அவர் தன் கஷ்டம் போல் பாவித்து, அப்போது இடதுசாரி சிந்தனையும் உள்வாங்கிக் கொண்டு அவர் முதன் முதலாக ஒரு மே தினத்தை கொண்டாடுகிறார். அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே தினத்தை கொண்டாடுகிறார். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்று வரை நாம் மே தினத்தை இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்பதான் அது அதுக்கு பின்னாடி அந்த மே தினத்தை கொண்டு வந்து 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 மிக அற்புதமான ஒரு வாசகத்தை சொல்றார் சிங்காரவேலர். உலகத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு எல்லாருக்கும் இந்த மே ஒண்ணு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு புனிதமான நாள். நாம் இங்கு கூடியிருக்கும் இந்த கூட்டம் உலகத்தில் எந்த மூலையில் ஒரு தொழிலாளர்களுக்கு ஒரு சிறிய எண்ணல்கள் என்றாலும் நாம் அவர்கள் பக்கம் நின்று குரல் கொடுக்க வேண்டும் என்று ஒரு அறைகூவல் விடுத்தார் அந்த கூட்டத்தில். நாம் எல்லோரும் தனித்தனி மனிதர்களாக இருந்தாலும் அனைவரும் தொழிலாளர் வர்க்கம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே ஒன்னாம் தேதி நடந்த அந்த பொதுக்கூட்டத்துல தொழிலாளர் வர்க்கம் என்ற ஒரு வாசகத்தை அவர் பயன்படுத்தி உலகத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு எல்லோருக்கும் எங்க எந்த தொழிலாளருக்கு ஒரு இன்னல்கள் ஏற்பட்டாலும் நாம் குரல் கொடுக்க வேண்டும் என்று ஒரு அறைகூவல் விடுத்தவர் சிந்தனை செல்வர் சிங்காரவேலர் என்பவர். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்று நாம் இந்த மே தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த மே தினம் என்பது சாதாரணமாக நமக்கு விடுமுறை கிடைத்து விடவில்லை. இன்றைய தினம் தொழிலாளர்கள் ரத்தம் சிந்தி உயிர் தியாகம் செய்து தூக்கு தண்டனை பெற்று பல தொழிலாளர்கள் தூக்கு மேடை ஏறி கிடைத்த ஒரு மே தினம். இந்த மே தினத்தை நாம் இன்று கொண்டாடுவதற்கு முன்பு இன்னொரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த எட்டு மணி நேரம் வேலை என்ற உரிமையை நாம் பெற்றது இவ்வளவு பெரிய போராட்டங்களுக்கு பின்புதான் பெற்றிருக்கிறோம். ஆனா இன்று இருக்கக்கூடிய மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அந்த எட்டு மணி நேரம் வேலையை அலட்சியப்படுத்தி அதை பனிரெண்டு மணி நேரம் வேலையாக மாற்றுவதற்கு துடிக்கிறது. மேலும் தொழிலாளர்களுடைய சட்டத்திட்டங்கள் இருக்குல்ல, அதையெல்லாம் மதிக்காமல் அதையெல்லாம் தூக்கி குப்பையில் வீசுவதற்கான முயற்சிகளை இந்த பாரதிய ஜனதா அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த காலகட்டத்தில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.